Dharmapuri மாவட்டத்தில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமத்தில் செல்லப்பிராணிகளையும் கால்நடைகளையும் தொடர்ந்து வேட்டையாடி வரும் சிறுத்தையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி குலைநடுங்கச் செய்திருக்கிறது. சிறுத்தையின் வேட்டையை கட்டுப்படுத்த வனத்துறை எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன?
நடுராத்திரியில் வீட்டின் வெளியே கூண்டின் மீது அமர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த நாட்டுக்கோழியை கண்ணிமைக்கும் நேரத்தில் கவ்விச் சென்ற சிறுத்தையின் காட்சிதான் இது. ஏற்கனவே இதே வீட்டில் நாய் மற்றும் ஏராளமான கோழிகளை கவ்விச் சென்று வேட்டையாடிய சிறுத்தை அடுத்தடுத்து இதே வீட்டிற்கு வந்து அச்சுறுத்தும் சம்பவம் தொடர்ந்து நடந்து வருகிறது. வெறித்தனமாக வேட்டையாடும் சிறுத்தையும் கிராம மக்களின் மரண பீதியும் நடந்தது என்ன? Dharmapuri கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையில் உள்ள தளி, தேன்கனிக்கோட்டை, பஞ்சப்பள்ளி, மாரண்டஹள்ளி ஆகிய வனப்பகுதிகளில் வாழும் வனவிலங்குகள் உணவு தேடி அவ்வப்போது கிராமங்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்குள் நுழைவது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பாலக்கோட்டை அடுத்த வாழைத்தோட்டம் பகுதியில் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு கிராமத்திற்குள் நுழைந்த சிறுத்தை ஒன்று விவசாய தோட்டத்தின் நடுவே உள்ள விநாயகம் என்பவரது வீட்டை நெருங்கியது. மெல்ல மெல்ல சத்தமில்லாமல் நகர்ந்த சிறுத்தை விநாயகம் வீட்டின் வெளியே வைக்கப்பட்டிருந்த கோழி கூண்டை நோட்டமிட்டது. அழகான கோழி ஒன்று அதன் கண்ணில் தென்பட உடனே வேட்டைக்கு தயாரான சிறுத்தை அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த கோழியை சீறி பாய்ந்து கழுத்தை லபக்கென கவ்வி தூக்கிச் சென்றது. அதை பார்த்து படபடத்த மற்றொரு கோழி பயங்கரமாக கொக்கரிக்க அதன் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்த விநாயகம் தான் ஆசை ஆசையாய் வளர்த்து வந்த கோழியை இழந்து விட்டோம் என கதிகலங்கி போனார். இச்சம்பவம் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகி உள்ளது. ஏற்கனவே கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் இதே விநாயகத்தின் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நாயை சிறுத்தை வாயில் கவ்வி தூக்கிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதன் பின்னர் எப்பொழுதெல்லாம் பசிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஊருக்குள் வரும் சிறுத்தை விநாயகத்தின் வீட்டிற்கு தவறாமல் வந்து விடுகிறது. தொடர்ச்சியாக விநாயகத்தின் வீட்டை டார்கெட் வைத்து அடிக்கடி வேட்டையாட வரும் சிறுத்தையால் அவரது குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் பீதியில் உறைந்துள்ளனர்.
இதனால் கால்நடைகளையும் செல்ல பிராணிகளையும் வளர்க்கவே அச்சமாக இருப்பதாக விநாயகம் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தொடர்ந்து அச்சுறுத்தும் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து அதனை பிடிக்க வனத்துறையினர் களத்தில் இறங்கி உள்ளனர். ஒரே வீட்டை டார்கெட் செய்து அங்கு தொடர்ச்சியாக வளர்க்கப்படும் கால்நடைகள் மற்றும் செல்ல பிராணிகளை மிக கவனமாக வேட்டையாடி வரும் சிறுத்தையால் dharmapuri வனக்கிராம மக்கள் இரவில் உறக்கத்தை இழந்து தவித்து வருகின்றனர். ருசிகண்ட சிறுத்தை மீண்டும் ஊருக்குள் வருவதை தடுத்தால் மட்டுமே இக்கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பும்.